அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய பதினோராம் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களிலே மிகவும் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கும் யார் அதை கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்தான் உங்களிலே மிகவும் சிறந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவருக்கு உலகத்தில் மாத்திரமல்ல, மறுமை நாள் ஆகிரத்திலும் அல்லாஹ் அவர்களுக்கு பல வகையான சிறப்புகளை கொடுப்பான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு, அந்த ஆண்டுதான் அல்லாஹ் நோன்பை கடமையாக்குகிறார். அந்த ஆண்டு பிறை பதினேழு அன்றுதான் மதீனாவிற்கு அருகில் இருக்கக்கூடிய பத்ரி என்ற இடத்தில் பத்ரி யுத்தம் நடைபெறுகிறது. முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக மக்காவிலிருந்து ஐநூற்றி சொச்சம் கிலோமீட்டர் கடந்து வந்து மதீனாவையும் மதீனா முஸ்லிம்களையும் தாக்குவதற்காக ஆயிரக்கணக்கானவர்கள் ஆயுத பலங்களோடு புறப்பட்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால ஆயிரக்கணக்கான எதிரிகளை முன்னூற்றி பதிமூன்று சஹாபாக்களை கொண்டு அல்லாஹு தோற்கடிக்க செய்தான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் சொல்லி காட்டுகிறார்கள். பத்ரி யுத்தத்திலே முஸ்லிம்கள் வெற்றி அடைந்ததை சகித்து கொள்ள முடியாத மக்கத்து குறைஷிகள் ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, மறுபடியும் மதீனாவை தாக்க வேண்டும், முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும், இஸ்லாத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கான நபர்களை திரட்டி கொண்டு மதீனாவை நோக்கி வருகிறார்கள்.
செய்தி அறிந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரக்கணக்கான சஹாபிகளை ஒன்று திரட்டி கொண்டு உஹத் அப்படிங்கிற இடத்திலே தங்குகிறார்கள். அந்த இடத்திலே அல்லாஹ் வெற்றியை கொடுத்தார். சஹாபாக்களில் ஒரு சிலர் பெருமானாருக்கு மாறு செய்த காரணத்தினால கொடுத்த வெற்றியை அல்லாஹ் திரும்பவும் பெற்றுக் கொண்டார். அதனால உஹது யுத்தத்தில பெருமானாருடைய தலையில் காயங்கள் ஏற்பட்டது, பெருமானாருடைய பருக்கள் உடைக்கப்பட்டது. அந்த யுத்தத்தில பல சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். ஹாஃபில்கள், குர்ஆனை கற்ற குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற ஆலிம்கள், ஹாஃபில்கள் ஷஹீதாகிவிட்டார்கள். அந்த நேரம் வந்து ஒரு வறுமையான நேரம். சஹாபாக்கள் பணப்புழக்கமே கிடையாது. அந்த அளவிற்கு கஷ்டப்படக்கூடியவர்கள். கஃன் ஆடை கூட வாங்குவதற்கு காசு இல்லாமல் பெருமானார் திணறுகிறார்கள். அதனால என்ன செஞ்சாங்கன்னா, ஒவ்வொரு கஃன் ஆடையிலையும் ரெண்டு ரெண்டு சஹாபிகளை வைத்து கஃன் பொதிந்தார்கள். இன்னைக்கு மார்க்கெட்டில் அது கூடும். அப்ப ரெண்டு ரெண்டு நபர்களாக வைத்து ஒரே ஆடையில பொதிந்து விடுகிறார்கள். இப்ப கபர்ல இறக்கணும். இப்ப நம்ம பகுதிகளில் வந்து ஒரு கபர்ல ஒரு ஆளை தான் நம்ம அடக்கம் செய்கிறோம். அரபு நாடுகள்ல பார்த்தா சைடுல இந்த பக்கம் மேல இப்படி வரிசையாக தான் என்ன செய்வாங்கன்னா அடக்கம் செய்வார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரே கபர்ல பல சஹாபாக்களுடைய உடலை அடக்கம் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாங்கன்னா, இவர்களில் யார் குர்ஆனை அதிகமாக கற்றவர், குர்ஆனை அதிகமாக மனனம் செய்தவர், இவர்தான் அதிகமாக மனனம் செய்தவர் என்று ஒரு சஹாபியை சுட்டி காட்டப்பட்டால் அவரை முதலில் வைப்பார்கள், கபர்ல முதல்ல வைப்பாங்க. அடுத்து அதை விட கொஞ்சம் குறைவாக குர்ஆனை கற்றவர், மனனம் செய்தவர், அவரை வைப்பார்கள். அப்ப யார் குர்ஆனை அதிகமாக கற்றாரோ கத்தமஹு ஃபில் லஹதி, கபரிலே அவர்களை முதல் முதலாக பெருமானார் முற்படுத்தினார்கள், வைத்தார்கள் என்று ஹஜரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். கபர்ல வச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன ஷஹீதுன் அலா ஹாவுலாஹி யௌமல் கியாமா, இவர்களுக்காக மறுமை நாள் ஆகிரத்தில் நான் சாட்சி கூறுவேன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்போ உள்ள வச்ச உடனே அவங்கள குளிப்பாட்டல, அவங்களுக்கு வந்து புதுசா ஒண்ணு கஃன் ஆடையெல்லாம் வாங்கல, இருக்கிற ஆடையிலேயே இரத்தக்கரையோடு அவர்களை கஃன் பொதிகிறார்கள். அவர்களுக்கு தொழுகையும் கிடையாது. இப்ப நானும் நீங்களும் இறந்துட்டோம் அப்படின்னா நாம் அணிந்திருக்கின்ற ஆடையிலே நம்மை கஃன் பொதிய முடியாது. இதை கலட்டி விட்டு நம்மை குளிப்பாட்டி வெள்ளை ஆடைகளை நம்மளை கவனித்து நறுமணங்களை பூசி தொழுகை நடத்தி அப்புறமா தான் நம்மை அடக்கம் செய்வார்கள். ஆனா அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்து எவர்கள் கொல்லப்படுகிறார்களோ, எந்த ஆடையில் கொல்லப்பட்டார்களோ அதே ஆடை ஆடையோடு தான் அவர்களை அடக்கம் செய்ய வேண்டும். இந்த ரத்தம் நாளைக்கு அவங்களுக்கு சாட்சி சொல்லும். அவங்களை குளிப்பாட்டக்கூடாது, தொழுகை நடத்தக்கூடாது. ஏன்னா ஒரு சொட்டு ரத்தம் பூமியை தொட்டு விட்டால் அவர்கள் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஷஹீதுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இல்ல தைன், கடனை தவிர. நான் ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், திருப்பி கொடுக்கல, நான் ஒரு போர்ல கொல்லப்பட்டேன், என் பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா நான் வாங்கின கடனை கொடுக்காம இருக்கேன் பாருங்க, அதை மட்டும் மன்னிக்க மாட்டேன். என் சார்பாக என்னுடைய சந்ததிகள், என்னுடைய வாரிசுகள் அதற்கு பொறுப்பேற்றால் அல்லாஹ் அதை மன்னிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, இப்ப நானும் நீங்களும் இறந்தோம் அப்படின்னா முதல்ல கபருடைய வாழ்க்கை, கபருடைய வாழ்க்கை சில பேருக்கு சொர்க்கமா இருக்கும், சில பேருக்கு நரகமா இருக்கும். இந்த ரெண்டை தவிர வேற எதுவுமே கிடையாது. நல்லடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான், நம் கனௌமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று நீ தூங்கு என்று அல்லாஹ் சொல்வான். புது மாப்பிள்ளை எப்படி தூங்குவாரு? இரவு நேரங்கள்ல புது மனைவியோடு அவர் இன்பமாக இருந்து இருந்து விட்டு பகல்ல அயர்ந்து தூங்குவாரு. யாரு போய் கதவை தட்டுனாலும் சரிதான், எந்திக்கவே மாட்டாரு. அவங்களை யார் தான் எழுப்பணும்? மனைவி தான் எழுப்பணும். போதுங்க, தூங்குனது போதும், எந்திரிங்கன்னு எழுப்பணும். அது தவிர வேற யாருமே எழுப்பினாலும் சரிதான், எந்திக்கவே மாட்டார். அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்வானா, நல்லடியார்களை அவர்களை பார்த்து சொல்வான், நம் கனௌமத்தில் அரூஸ், புது மாப்பிள்ளை தூங்குவதை போன்று நீங்கள் தூங்குங்கள். இது நல்லடியார்களுக்கு தூங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தூக்கத்துல கனவுல வந்து பிளைட்ல பறக்கிற மாதிரி, ஃபால்ஸ்ல குளிக்கிற மாதிரி, என்னமோ பெரிய கார்ல போற மாதிரி கனவு பார்ப்போம். வகை வகையா உணவை சாப்பிடுவதை போன்று கனவு காண்போம். அந்த மாதிரி தூக்கத்திலேயே என்ன செய்வாங்கன்னா சுவர்க்கத்தை அப்படியே உல்லாசமாக சுற்றி வருவார்கள். சுவர்க்கத்தினுடைய காற்று, சுவர்க்கத்தினுடைய உணவு எல்லாவற்றையும் தூக்கத்திலேயே அனுபவிப்பார்கள். ஆனா கெட்டவங்க தூங்கவே முடியாது. சம்பட்டி அடி, தேளு கொட்டும், ஒவ்வொரு தேளும் ஒரு எருமை மா எருமை மாடை போன்று இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகள் சொல்லி காட்டுகின்றன. சொர்க்கத்துக்கு போன யாருமே உலகத்திற்கு வருவதற்கு ஆசைப்பட மாட்டார்கள். இந்த ஷஹீதுகள் இருக்கிறாங்களே, பத்ரி யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள், உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்கள், மற்ற மற்ற போர்களிலே ஷஹீதானவர்கள், இவங்களை வந்து கபர்ல அடக்குனாலும் இவங்களுக்கு கபருடைய வாழ்க்கையே கிடையாது, நேர சொர்க்கம்தான். இன்னைக்கு பத்ரி சஹாபாக்கள் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க, உஹது யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்டவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. ஆனா மற்றவங்க எல்லாம் கபர்ல தான் இருக்கிறாங்க. நபிமார்கள் உள்பட, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்பட, ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிமார்களும் கபர்ல தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா சுகதாக்கள் மட்டும்தான் சுவர்க்கத்திலே இருக்கிறார்கள். ஜாபீர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அபூதாவுத் என்ற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஹது யுத்தத்தில் யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ, மற்ற போர்களில் யாரெல்லாம் கொல்லப்பட்டார்களோ, இவர்களின் உயிர்களை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்வானா, பச்சை பசுமையான பறவைகளின் உள்ளங்களில், வயிறுகளிலே அந்த உயிர்களை அல்லாஹ் வைத்து விடுவான். பறவைகளாக அவர்கள் பறந்து கொண்டே இருப்பார்கள். சுவர்க்கத்தின் நதிகளுக்கு சென்று தண்ணீரை குடிப்பார்கள். மாலை நேரங்கள்ல மரங்கள்ல வந்து அவங்களுக்காண்டி ஒரு கூண்டு தொங்கும், அந்த கூண்டில் போய் தங்கிக் கொள்வார்கள். சுவர்க்கத்தினுடைய மரத்தின் பழங்களை புசிப்பார்கள். அந்த கூண்டு தங்கத்தால் செய்யப்பட்டிருக்கும், அரிசிக்கு கீழால் அது தொங்கிக் கொண்டிருக்கும் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு, ஃபலம்மா வஜபு வஜது தீப மாக்கலிஹிம் வ மஷ்ரபிஹிம். அந்த ஷஹா சுகதாக்கள் என்ன செய்வாங்கன்னா, அழகான சாப்பாடு, அழகான குடிபானம், அழகான வாழ்க்கை, இதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க அல்லாட்ட சொல்வாங்களா, யா அல்லாஹ் எங்களை திரும்ப நீ துனியாவுக்கு நீ அனுப்பு, துனியாவுக்கு நீ அனுப்பு. அப்ப அல்லாஹ் கேட்பான், எதுக்காண்டி துனியாவுக்கு போறீங்க? எங்களுக்கு கிடைத்த இந்த பாக்கியம் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கும் கிடைக்கணும். அவங்க வந்து ஜிஹாதை பற்றி, அல்லாஹ்வுடைய போரில் ஈடுபடுவதை பற்றி கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். அவங்களுக்கு போய் நாங்க எடுத்து சொல்லணும், அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க ஜிஹாது செய்து அறப்போரில் ஈடுபட்டு நீங்கள் கொல்லப்பட்டால் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான சாப்பாடு, அழகான குடிபானம், அழகான தங்குமிடம் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதை நாங்கள் போய் சொல்லணும். சொல்லியதோடு மாத்திரமல்லாமல் ஒரு பத்து முறையாவது நாங்கள் கொல்லப்பட வேண்டும். கொல்லப்படணும், சொர்க்கத்துக்கு வரணும், மறுபடியும் துனியாவுக்கு போகணும், கொல்லப்படணும், மறுபடியும் நாங்கள் சொர்க்கத்துக்கு வரணும். இதை போய் நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லணும். அதனால எங்களை துனியாவை அனுப்பு, துனியாவுக்கு அனுப்பு அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்கின்றான், இந்த செய்தியை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லணும். அப்படிதானே? நீங்க சொர்க்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா திரும்ப வந்து துனியாவுக்கு போக முடியாது, உங்கள் சார்பாக நான் சொல்லுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கின்றான். திருக்குரானுடைய மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வசனம், வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா. அல்லாஹ்வுடைய பாதையிலே எவர்கள் கொல்லப்பட்டார்களோ, கொல்லப்படணும், சும்மா இறக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய பாதையில் எவர்கள் கொல்லப்பட்டார்களோ அவர்கள் இறந்தவர்கள் என்று நீங்கள் எண்ண வேண்டாம். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் வாழ்வாதாரம் கொடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குரானிலே இறக்கி வைக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அபூதாவுதுல இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. நாம் அல்லாட்ட வந்து யா அல்லாஹ் நானும் ஷஹீதாகணும் துவா கேட்கணுமா? நானும் கேட்கணும், நீங்களும் கேட்கணும். ஷஹீதாகணும், யா அல்லாஹ் நான் ஷஹீதாத்தான் மௌத்தா போகணும் அப்படின்னு நம்ம கேட்கணுமா? நாம ஷஹீத் ஆகாம படுத்த படுக்கையிலே நம்ம இறந்தாலும் நம்முடைய துவாவின் பொருட்டால் நம்ம ஷஹீத் ஷஹாதத்து கேட்டிருக்கிறோம், ஷஹீதாகிற கேட்டிருக்கிறோம். அதனால அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா மறுமை நாள் ஆகிரத்துல நம்மையும் ஷஹீதுகளோடு சேர்த்து விடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் சஅலல்லாஹ ஷஹாதத்த சாதிகன், உண்மையாளராக, சும்மா வாய்க்கு கேட்ட மாதிரி கேட்கக்கூடாது, மனப்பூர்வமா அல்லாஹ்ட்ட கேட்கணும். யா அல்லாஹ் நானும் ஷஹாதத் ஆகணும் அப்படின்னு கேட்டா பல்லககுல்லாஹு மனாசில சுகதா வ இன் மாத்த அலா ஃபிராஷிஹி. ஃபிராஷினா பாயில் அர்த்தம். அவர் படுத்த பாயில் இடையில் கிடந்து மௌத்தா போனாலும் இவருடைய துவாவின் பொருட்டால் இவருக்கு வந்து ஷஹாதத்துடைய அந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆக குர்ஆனை கற்று அதை பிறருக்கும் நாம் கற்றுக் கொடுத்தால் எம்மையிலும் நமக்கு நன்மை, மறுமையிலும் நன்மை. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.